அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய கடகராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய முப்பத்தோரு நாட்களுக்கு கிரகநிலை சஞ்சாரங்களின் படி உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும் என்னென்ன நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில நடக்கும் எப்படிப்பட்ட முன்னேற்றங்கள் இருக்கும்ங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் கிரகநிலை சஞ்சாரங்களின் படி இந்த பதிவுல பார்க்க போறோம் வாங்க வீடியோக்குள்ள போலாம் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான பிஜி டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு வித் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் இருக்கு தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும் முக்கியமான விஷயம் எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்க கிட்ட இல்ல இந்த மாதத்துல கிரகநிலை சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் மிதன ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார் இதுல எந்த மாற்றமும் இல்லை ஆனா பதினெட்டாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் அதிசார பெயர் கடகராசியில் உச்சபலம் பெற்ற நிலையில் சஞ்சாரம் செய்வார் அடுத்து சிம்ம மனையில சுக்கரன் கேது இணைவுங்கிறது இருக்கும் அடுத்து சூரியன் புதன் இணைவுங்கிறது செவ்வாய் தனிச்ச சஞ்சாரம் பகவானின் சஞ்சாரமும் மீன ராசியில சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செய்கிறார் இந்த மாதத்தினுடைய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் புதன் இரண்டாம் தேதி அன்னைக்கு பெயர் ஆவார் கன்னியா ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி புதன் துலாம் ராசியில சஞ்சாரம் செய்வார் அடுத்து பதினேழாம் தேதி சூரியன் பெயர்ச்சி அதாவது இருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி இங்க செவ்வாய் சூரியன் புதன் மூன்று கிரக இணைவுங்கிறது துலாம் ராசியில இருக்கும் அடுத்து எட்டாம் தேதி சுக்கர பயிற்சி சுக்கரன் சிம்ம ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னியாமச்சமாவ அடுத்து செவ்வாய் துலாம் ராசியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி பயிற்சியாகி விருச்சகராசில ஆட்சி பலம் பெற்ற நிலையில் சஞ்சாரம் செய்வார் கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி கடகராசி கதிபதி சந்திர பகவான் கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதத்துல ரெண்டு முக்கியமான கிரகநிலை மாற்றங்கள் அதாவது குரு பகவான் அதிசாரமா கடகராசியில வந்து நம்ம ராசியிலேயே வந்து உச்சமாக போறார் அடுத்து ரெண்டு முக்கியமான கிரகங்கள் நீச்சம் சுக்கரனும் இந்த மாதத்துல நீச்சம் ஆவார் சூரியனும் இந்த மாதத்துல நீச்சம் ஆவார் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பதினஞ்சு நாட்கள் பெரிய அளவுல குற்றமா இருக்காது அது கடகராசிக்கு பாசிட்டிவான விஷயம் ஆன்மீகம் சார்ந்த சிந்தனைகள் அதிகமா வரும் ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு அதிகரிக்கிறது இன்னொன்னு நீங்க எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் உங்களை ஈடுபடுத்திக்கிட்டு இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யறது அல்லது மெடிடேஷன் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களை ஈடுபடுத்திக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணி அமைதியா இந்த காலகட்டத்தை கொண்டு போறது நல்லது அதே சமயத்தில் மாதத்தினுடைய இரண்டாம் பாதி பதினைந்தாம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் டஃப்பாக போகும் இந்த மாதத்தில் இரண்டாம் இடத்துல சுக்கரன் கேது இணைவு லாபஸ்தானாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான சுக்கரன் தனஸ்தானத்தில் கேதுவோட இணைந்த நிலையில் சஞ்சாரம் செய்கிறாள் குடும்பத்தில் கண்டிப்பாக ஒரு அமைதியான போக்கை கடைபிடிக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு குடும்பம் சார்ந்த வகையில் எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாமல் உங்கள் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு கோப உணர்வுகள் இல்லாமல் நீங்கள் செயல்படுறது நல்லது ஏன்னா இந்த மாதத்தில் கோப உணர்வு சற்று அதிகமாகவே வரும் ஃபேமிலி மெம்பர்ஸோட அடிக்கடி வாக்குவாதத்தில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது அடுத்து உங்கள் கண்கள் முகம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் உங்கள் பேச்சுவார்த்தையில் நிதானம் தேவைப்படும் இந்த நேரத்தில் சில இடங்களில் நீங்கள் வாயை கொடுத்து மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால் கொஞ்சம் கவனமாக பேச பாருங்க அடுத்து மூன்றாம் இடத்துல சூரியன் புதன் இணைவு புதன் இரண்டாம் தேதி பயிற்சியாகி நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்வார் அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கொடுக்கும் உங்க முயற்சிகள் வெற்றியை நோக்கி பயணிக்கும் சுக்கரன் கடகராசி என்பவர்களுக்கு யோகமான கிரகம் நான்கு பதினொன்றுக்குரியவர் நீச்சமாறது மூன்றாம் இடத்துல நீச்சமாறு கொஞ்சம் சுமாரான அமைப்பு எட்டாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் பயிற்சி நிகழ்ந்து அதுக்கப்புறமா சுக்கரன் நீச்சம் அறுப்பார் அதனால இந்த மாதத்துல தாய் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் தாயோடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும் தாயோட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் கருத்து வேறுபாடுகளும் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு தாய் வழி உறவுகளோட ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் வண்டி வாகனம் வீடு சம்பந்தமான விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்களை ஏதாவது ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படலாம் வண்டி வாகனங்களுக்காக ஒரு சிலர் இந்த மாதத்தில் அடிக்கடி பழுது பார்ப்பீங்க அடிக்கடி ரிப்பேருக்காக பணத்தை செலவு பண்ணுவீங்க அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் இந்த ரெண்டுத்துலேயுமே ரொம்ப கவனமாக இருந்துக்கணும் ஜென்ம குருங்கிறது ஒரு குறிப்பிட்ட நாளில் ஆக்டிவேட் ஆக போது உங்களுக்கு பதினெட்டாம் தேதியிலேருந்து குரு உங்கள் ஜென்மராசிக்கே வந்து உச்சம் ஆவார் அதே மாதிரி நான்காம் அதிபதி நீச்சமாக இருக்க போகிறார் நான்காம் இடத்துல ஏற்கனவே செவ்வாயிருக்கார் இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் மன ஆரோக்கியம் சற்று பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால் உங்கள் மனசை அமைதிப்படுத்தி உங்கள் மன ஆரோக்கியத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து மெடிடேஷன் பண்றது யோகா பண்றது உணர்ச்சிவாசப்படுறத தவிர்த்துக்கிறது மன அழுத்தம் மன உளைச்சல் ஏற்படாம பாத்துக்கிறது இதெல்லாம் தான் இருக்கு ஓவராக திங்க் பண்ணி பல இடங்களில் உங்களை நீங்களே குழப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு உங்களை அதிகமாக ப்ரெஷர் பண்ணிக்காதீங்க அதிகமாக யோசிக்க வேண்டாம் ரிலாக்ஸா டிராவல் பண்ண முயற்சி பண்ணுங்க அடுத்து உங்க உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நான்காம் அதிபதி மூன்றாம் இடத்துல நீச்ச மாறத்தினாலையும் அதே மாதிரி ஜென்ம குரு வேற தூக்கமின்மை சம்பந்தமான பிரச்சனை ஒரு சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு சிலர் டைமிங்க்கு சாப்பிட முடியாம டைமிங்க்கு தூங்க முடியாம வயிறு சார்ந்த பிரச்சனைகளும் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு உடல் ஆரோக்கியத்துல இந்த காலகட்டத்துல தனி அக்கறை எடுத்துக்கிறது நல்லது குறிப்பா ஒரு சிலருக்கு வயிறு சார்ந்த பிரச்சனை வயிற்றுல புண்ணு வர்றது அல்சர் ப்ராப்ளம் அதிகரிக்கிறது இந்த மாதிரியான தொந்தரவுகள் ஏற்படலாம் செவ்வாயோடைய பார்வையும் ஏழாம் இடத்துக்கு கிடைக்குது உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்தில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது அடுத்து இந்த மாதத்துல கடன் சார்ந்த சிந்தனை கடன் சார்ந்த பிரச்சனை இது அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால கடன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் கடன் தொகையெல்லாம் நீங்க முன்கூட்டியே பிளான் பண்ணி அதை ப்ராப்பரா கட்டுறதுக்கு முயற்சி பண்ணணும் இல்லைன்னா ஏதாவது நெருக்கடிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அல்லது ஒரு சிலர் புதுசாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படலாம் கடன் வாங்கி இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் யோசனை ஒரு சிலருக்கு வரும் குரு நமக்கு ஆறாம் அதிபதி அவர் வந்து லக்னட்ல போது ஒன்று நோயால பிரச்சனை இல்ல உடல் ஆரோக்கிய குறைபாடு அல்லது கடனால தொந்தரவு அல்லது மறைமுக சில பிரச்சனைகள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல குழப்ப ஏற்படுத்திடும் இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ப்ரெஷராக போற மாதிரி இருக்கும் படிப்பு கொஞ்சம் அழுத்தத்தை கொடுக்கற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஓவர் திங்கிங் சில நேரங்கள்ல படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாம போயிடலாம் ஆனா அது உங்களுக்கு மேஜரா ட்ரபிள் எதுவும் கொடுக்காது மாணவர்களுக்கு உங்க உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் இந்த ரெண்டுலயுமே நீங்க கேர்ஃபுல்லா இருந்துகிட்டா மேஜரா எந்த பிரச்சனையும் வராது திருமண முயற்சி திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சிகள் சற்று தான் இருக்கும் இந்த காலகட்டத்துல திருமண முயற்சிகள் எடுக்கிறவங்களுக்கு பெரிய அளவில் வெற்றிங்கிறது சற்று கால தாமதமாக கிடைக்கும் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும் மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியம் ரெண்டுலையுமே வாழ்க்கை துணை சார்ந்த வகையில கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும் ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணையோட அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு வாழ்க்கை துணை மீது ஒரு சிலர் அதிகம் கோபப்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அந்த கோப உணர்வை தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் குடும்ப வாழ்க்கைக்கு நல்லது குழந்தை பாக்கியம் பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை ஸ்தானாதிபதி செவ்வாய் நான்காம் இடத்துல கேந்திரத்தில் இருக்கார் அதனால பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவாக தான் இருக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் பாசிட்டிவாக தான் இருக்கும் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல எதுவும் நெகட்டிவாக பெருசாக போல குழந்தைகளுடைய வளர்ச்சியில் எந்த பிரச்சனையும் இல்லை ஆனால் குழந்தைகளுக்காக சுபவிரய செலவுகள் செய்கிற மாதிரியான நிலை இருக்கும் பிள்ளைகளுக்காக ஏதாவது கடன் வாங்க வேண்டிய நிலை ஏற்படலாம் அவங்களுடைய கல்வி இல்லை பிள்ளைகளுக்கு ஏதாவது சுபமாற்றம் இது சார்ந்த வகையில் ஏதாவது செலவுகள் வரலாம் ஆனா பெருசா அது எதுவும் நெகட்டிவா கொடுக்காது பிள்ளைகள் சார்ந்த விஷயம் ஓரளவுக்கு பாசிட்டிவா தான் இருக்கு பிள்ளைகளுடைய சப்போர்ட் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் நீங்க சொல்ற பேச்ச நிச்சயம் குழந்தைகளும் ஓரளவுக்கு கேட்டே நடந்துப்பாங்க ஒரு சிலருக்கு நிலம் வாங்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும் பூமி காரகனான செவ்வாய் சுகஸ்தானம் நான்காம் இடத்துலயே இருக்கிறதுனால இடம் வாங்குற அமைப்பு நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும் அல்லது இருக்கிற இடத்தை விற்று பணமாக்குறது பூர்வீக சொத்தை விற்கிறது இப்படி ஏதாவது ஒரு ரீதியில் நிலம் சார்ந்த வகையில் உங்களுக்கு அனுகூலங்கள்ங்கிறது இருக்கும் அடுத்து பாக்கியஸ்தானத்தில் சனி வக்ரம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குருவுடைய பாக்கிய பார்வை இந்த இருக்கும் சனிக்கு கிடைக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தந்தை சார்ந்த வகையில் இருந்த குழப்பங்கள் எல்லாம் குறையும் தந்தையோட இணக்கமான நிலை இருக்கும் தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்தில் கடந்த காலகட்டங்களில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்ப சரியாகும் அதே மாதிரி தங்க அணிகடன்கள் ஏதாவது அடகுல இருந்தால் அதை மீட்கறதுக்கான சூழ் உண்டாகும் அடுத்து தொழில் உத்தியோகம் பொருளாதாரத்தை எல்லாம் பார்க்கும்போது நிறைய பேருக்கு உத்தியோகத்துல மாற்றம் தொழில்ல மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு மேஜரா எதுவும் தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில நெகட்டிவா எதுவும் இல்ல செவ்வாயுடைய பார்வைங்கிறது ஜீவனஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால எல்லாத்தையும் சமாளிச்சு முன்னேறி வந்துருவீங்க தொழில் உத்தியோக ரீதியா சற்று பிரஷரான சூழ்நிலை இருந்தாலுமே அதையெல்லாம் சமாளிச்சிருவீங்க தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில மகிழ்ச்சியான மாற்றங்கள் எல்லாம் நிச்சயமா இருக்கும் ஏன்னா பத்தாம் அதிபதியுடைய பார்வையிலேயே பத்தாம் இடம் இருக்கிறதுனால அது கண்டிப்பா மேஜரான ட்ரபிளை எதுவும் கொடுக்காது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல பண தேவைகள் சற்று அதிகரிக்கும் அதே மாதிரி உங்களுக்குமே பர்சனலா சில பண தேவைகள் அதிகரிக்கும் குடும்பத்துடைய தேவைகளும் அதிகரிக்குது அதே சமயத்துல உங்களுக்கும் தேவைகள் அதிகரிக்குதுன்னும் போது பணம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவனமாக இருந்துக்கணும் பொருளாதார ரீதியாக ஒரு சில நெருக்கடிகள் ஏற்படலாம் கடன் சார்ந்த நெருக்கடிகளும் ஒரு சிலருக்கு ஏற்படலாம் அது முடிஞ்ச வரைக்கும் பிளான் பண்ணி செலவு பண்ணுறதுனாலையும் தேவையில்லாத கடன் வாங்காமல் இருக்கிறதுனால நீங்க அதிலிருந்து இருந்து வெளியில வரலாம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களையும் கவனமா இருந்துக்கணும் குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளேயே கொடுத்து வாங்கிக்கிற விஷயத்த கூட இந்த அவாய்ட் பண்ணிக்கணும் யார நம்பியும் பணத்தை கொடுக்காதீங்க கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களுக்குள்ள போனீங்கன்னா மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டி இருக்கும் சில நேரங்கள்ல கொடுத்த பணம் திரும்ப வராமலும் போகலாம் ஒரு சிலருக்கு கடன் சார்ந்த விஷயங்களால கடன் சார்ந்த பிரச்சனைகளாலேயே குடும்பத்துல குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால கொடுக்கல் வாங்கல் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் கடன் இதையெல்லாம் நிதானமாக கவனமாக மூவ் பண்ணணும் குறிப்பாக எட்டாம் தேதிக்கு பிறகு ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த நேரத்துல யாருக்காவது கடன் உதவி பண்ணீங்கன்னா அது அவ்வளவுதான் மறந்துட வேண்டியதுதான் ஓவராலாக இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்க உடல் ஆரோக்கியம் குடும்பம் சார்ந்த விஷயம் பொருளாதாரம் சார்ந்த விஷயம் திருமண வாழ்க்கை திருமண முயற்சி இது சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருந்தா மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா மாறும் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது ரசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லி இருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பாக்கிறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்